annamalai யால் அறைக்குள் நடந்ததை சொல்லக்கூட முடியாது என tamilisai சவுந்தரராஜன் கூறினாரா? உண்மை என்ன? முன்னாள் ஆளுநர் tamilisai சவுந்தரராஜனை மத்திய அமைச்சர் அமித்ஷா கண்டித்ததாக வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலானது. இந்த நிலையில் என்னையாவது வெளியில் கண்டித்தார், ஆனால் annamalai யை அறைக்குள் நடந்ததை சொல்லக்கூட முடியாது என்று பாஜகவின் tamilisai சவுந்தரராஜன் கூறியதாக நியூஸ் கார்டு ஒன்று சமூக வலைத்தளங்களில் பரவியது. இது குறித்து நியூஸ் செக்கர் ஆய்வுக்கு உட்படுத்தியது. அவை குறித்து விரிவாக காணலாம். தமிழக ச tamilisai சவுந்தரராஜனை அமித்ஷா கண்டித்ததாக பா பரவிய வைரல் வீடியோ. ஆந்திர முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் விழாவில் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னதாக விழா மேடைக்கு வந்த முன்னாள் ஆளுநர் tamilisai பாஜக தலைவருக்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்டு கிளம்பினார். அப்போது அவரை அழைத்த அமித்ஷா தமிழிசையிடம் ஏதோ சொல்ல ஆறதற்கு தமிழிசையும் கனிவான முறையில் பதிலளித்தார். இரண்டு பேரும் பேசிக்கொள்வது சாதாரணமாக இல்லை என்பது அவர்கள் அருகில் அமர்ந்திருப்பவர்களின் முகங்களிலிருந்து நன்றாகவே தெரிகிறது. இந்த காட்சிகள் அனைத்தும் தொலைக்காட்சி ஊடகங்களில் வெளியாகியிருந்தது. இதை ஒட்டுமொத்த நிகழ்வும் வீடியோவில் பதிவாகி ஊடகங்கள் வாயிலாக வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. annamalai யால் அறைக்குள் நடந்ததை சொல்லக்கூட முடியாது என்று பாஜகவின் tamilisai சவுந்தரராஜன் கூறியதாக நியூஸ் கார்டு ஒன்று சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. annamalai க்கு நடந்தது தெரியுமா? என்னையாவது வெளிப்படையாக கண்டித்தார். annamalai க்கு அறைக்குள் நடந்ததை வெளியே சொல்லக்கூட முடியாது. சென்னை விமான நிலையத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் tamilisai சவுந்தரராஜன் பேட்டி என்று இந்த நியூஸ் கார்டு பரவி வருகிறது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் இத்தகவலின் உண்மைத்தன்மை குறித்து அறிய இத்தகவல் குறித்து நியூஸ் சக்கர் ச தமிழ் சார்பில் ஆய்வு செய்ய முடிவு செய்தது. annamalai யால் அறைக்குள் நடந்ததை சொல்லக்கூட முடியாது என்று பாஜகவின் tamilisai சவுந்தரராஜன் கூறியதாக பரவும் நியூஸ் கார்டு குறித்த உண்மை அறிய அது பற்றி ஆய்வில் ஈடுபட்டோம். வைரலாகும் நியூஸ் கார்டு புதிய தலைமுறை பெயரில் பரவிய நிலையில் அவர்களுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதளத்தை ஆராய்ந்த போது கடந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர்கள் வெளியிட வெளியிட்டிருந்த நியூஸ் கார்டினை தற்போதைய வைரல் நியூஸ் கார்டு ஒத்திருந்தது. ஆனால் அதில் ராகு காலம் பார்க்காமல் எந்த ஒரு திமுக வேட்பாளராவது வேட்பு மனு தாக்கல் செய்தது உண்டா? இந்துக்களின் ஓட்டு ஓட்டுக்களை வாங்கிய நீங்கள் ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள்? தமிழர்களை பற்றி பேச முதல்வர் ஸ்டாலினுக்கு உரிமை இல்லை. தென் சென்னை பாஜக வேட்பாளர் tamilisai சவுந்தரராஜன் என்கிற செய்தியே இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட நியூஸ் கார்டினை எடிட் செய்தே தற்போதைய வைரல் நியூஸ் கார்டினை உருவாக்கியுள்ளனர் என்பது தெளிவாகிறது. மேலும் இது குறித்து புதிய தலைமுறை டிஜிட்டல் பிரிவு பொறுப்பாளரை தொடர்பு கொண்டு பேசிய போது வைரலாகும் நியூஸ் கார்டு போலியானது என்று விளக்கமளித்தார். மேலும் குறிப்பிட்ட நியூஸ் கார்டினை போலி என்று குறியிட்டு நமக்கு குறிப்பிட்டு நமக்கு அனுப்பி வைத்தார். tamilisai சவுந்தரராஜன் விமான நிலையத்தில் பத்திரிகையாளரின் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. annamalai யால் அறைக்குள் நடந்ததை சொல்லக்கூட முடியாது என்று பாஜகவின் tamilisai சவுந்தரராஜன் கூறியதாக பரவும் நியூஸ் கார்டு போலியானது என்பது நமக்கு கிடைத்த ஆதாரங்களின் வாயிலாக தெளிவாகியுள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.